Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு பரமன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay தன்னுடைய கடைசி படம் jananayagan அப்படின்னு சொல்லியிருந்தார். jananayagan படத்துடைய ஆடியோ லான்ச் மலேசியாவில் நடந்தது. இந்த மலேசியா நடந்த ஆடியோ லான்ச்சுக்கும் இதற்கு முன்னாடி vijay திரைப்படத்திற்கு நடந்த ஆடியோ லான்ச்சுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க?
அதாவது இரண்டு முக்கியமான விஷயங்களுக்கு வந்து vijay இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல என்னென்னா, தன்னுடைய கடைசி படம்ன்றதை vijay தன்னோட வாயால் அறிவிச்சிட்டார். அது ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து vijay மேலே தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவர் இந்த முறை தேர்தலில் நின்னாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரிசல்ட்டை தெரிஞ்சுட்டு மீண்டும் அடுத்த படத்தில் நடிப்பார், இவர் திரும்ப சினிமாக்கே போயிடுவாருன்ற ஒரு கருத்து வந்து அதிகமாக இருந்தது. அந்த கருத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இன்னொரு விஷயம், இதை நான் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒப்பிட்டு நான் பார்க்க விரும்புகிறேன். அவருக்கு இதே போல ஒரு அரசியல் சூழல் வரும்போது சினிமாவா அரசியலா அப்படிங்கிற புள்ளியில அவர் வந்து சினிமாவையே தேர்ந்தெடுத்தார். ஏன்னா எனக்கு இவ்வளவு பெரிய உச்சத்தை கொடுத்தது சினிமா தான், அதனால நான் சினிமாலே இருந்துக்கிறேன், அது எனக்கு மிகப்பெரிய மன திருப்தியை தருதுன்னாரு. இதே கொஸ்டின் vijay முன்னாடி வரும்போது vijay வந்து என்னுடைய ரசிகர்களுக்காக நான் வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறத 33 வருஷம் எனக்காக நீங்க இருந்தீங்க, அடுத்த 30 வருஷம் நான் இனிமேல் உங்களுக்காக இருக்கிறேன்னு இந்த சேஞ்ச் ஓவர், இந்த ரெண்டுமே வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். இது வெறும் சினிமா ஆடியோ வெளியீடுன்றதை தாண்டி vijay அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறதுனால இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலையும் நம்ம பேச வேண்டிய அவசியம் அதுக்குள்ளே இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த இசை வெளியீடு, அதாவது விஜயோட அடுத்த நகர்வுக்கான கமாவா இந்த ஆடியோ லான்ச்சை நான் பார்க்குறேன்.
இல்லை, அதனால தான் வந்து jananayagan திரைப்படத்தை வந்து தேர்தல் நெருக்கத்தில் வெளியிடுவோம், அது தேர்தலுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு vijay கருதுறாரா?
இல்லை, அதாவது என்னென்னா பொங்கல் அந்த விடுமுறை நாட்களை பெரிய படங்கள் வந்து டார்கெட் பண்ணுறதுன்றது இயல்பு. அதை தாண்டி அரசியல் கட்சியாக தொடங்கும் போது சினிமா அரசியலுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யுது. அது கடந்த காலங்கள்லையும் தெரிஞ்சிருக்கு. போன வருடம் கட்சி தொடங்கி இந்த இன்னும் 4-5 மாசத்துல தேர்தல் வரக்கூடிய காலத்தில் ஒரு சினிமான்றது அந்த திரையினுடைய நாயகனுக்கு மிகப்பெரிய இமேஜ் அந்த சினிமா உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு நீங்கள் வந்து காலத்திலே உங்களுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்போ வந்து உலகம் சுற்று வாலிபன் எடுத்துக்கோங்க. உலகம் சுற்று வாலிபன் ரிலீஸ் ஆகும்போது அதற்கு முன்னாடி அந்த படத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் அந்த படத்தை வெளியிட்டதுனால அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கெயின் வந்து அந்த படத்தின் மூலமாக கிடைச்சிச்சு. அந்த படம் எந்த அரசியலையும் பேசலை, அதுக்குள்ள எந்த அரசியலுமே இல்லை. ஆனாலும் எம்ஜிஆர் மிகப்பெரிய இமேஜை உருவாக்குறதுக்கு காரணம் அந்த படத்தை வெளியிடுறதுக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய எல்லா தடைகளையும் எம்ஜிஆர் உடைச்சாரு. அப்போ இவர் நமக்காக உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு தலைவராக இவர் இருப்பாருன்ற ஒரு இமேஜ் வந்து வெளியில இருக்கிற மக்களுக்கு ஏற்பட்டுச்சு. அது ஒரு பொலிட்டிக்கல் கெயினா அந்த நேரத்தில் மாறிச்சு. அதுக்கு அடுத்து வந்த தேர்தல்களில் அவர் என்ன மாதிரியான ரிசல்ட்டை வந்து இந்த படத்தின் மூலமாக எடுத்தாருன்றது நமக்கு வந்து கண்கூடான விஷயம். இதை பராசக்திக்கு நீங்கள் எடுக்கலாம். பராசக்தி வந்து 52ல் வெளியானப்போ இதே பிரச்சனைகள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்குதோ, பகுத்தறிவை பேசிச்சு அந்த படம், இது வரைக்கும் இல்லாத பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய விஷயங்களை பேசிச்சு. இவ்வளவு முற்போக்கான ஒரு படம் வந்து திமுகவினுடைய மொத்த கொள்கைகளையும் ஒரு திரைப்படத்தில் வெளியிட்டு அந்த கெயின் அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அரசியலும் சினிமாவும் தமிழ்நாட்டில் பிரிக்க முடியாத அம்சம். ஒரு சினிமாவால ஒரு அரசியல் கட்சி இவ்வளவு பெரிய கெயினை அடையுமா அப்படின்றதுக்கு ஆல்ரெடி நம்மகிட்ட ரெண்டு உதாரணங்கள் இருக்கு. அப்போ இந்த படமும் இன்று வெளியாகக்கூடிய ஜனநாயகத்தின் பின்னாடியும் அந்த பொலிட்டிக்கல் கெயினை நோக்கின ஒரு பயணம் வந்து கண்டிப்பா இருக்கு.
இல்லை, இப்போ பராசக்தி வந்த காலகட்டத்தில் நம்ம மக்கள்கிட்ட ஆழ்ந்து இருந்த நம்பிக்கைகள், பாரம்பரியமாக கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள், இதுல மாறுபடக்கூடாது அப்படின்றது ஒரு திடமாக நம்பிக்கிட்டு இருந்த ஒரு மக்கள் வசித்த காலகட்டம். அதனால அதில் இந்த கருத்துக்கள் எல்லாம் சொன்னால் முதல்ல மக்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஃபர்ஸ்ட் வரணும், அதை அந்த படம் ஏற்படுத்துச்சு. அந்த காலகட்டத்தில் பராசக்தி ஒரு பெரிய புரட்சிகரமான படமாக இருந்தது அப்படின்றதுக்கும் இன்னைக்கு ஏன்னா மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கும் அதே தாக்கங்கள் திரைப்படங்கள் ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த தாக்கம் நீங்கள் எது என்னன்னா, இப்போ இன்றைக்கே எடுத்துக்கோங்க, jananayagan பராசக்தி. jananayagan என்ன பேச போகுது, பராசக்தி என்ன பேச போகுது? jananayagan உணர்ச்சியை பேச போகுது. அந்த படத்தில் வந்து அதான் உலக சுற்று வாலிபனை சொல்கிறேன். உலக சுற்று வாலிபனில் எந்த விதமான அரசியல் பிரச்சார வசனங்களும் எதுவுமே கிடையாது. அங்கே முழுக்க முழுக்க ரசிகர்களோட உணர்ச்சி மட்டுமே மேலோங்கி இருந்தது. இந்த பக்கம் வந்து அப்படியே பராசக்தி எடுத்தீங்கன்னா கருத்து, அந்த பகுத்தறிவுன்ற கருத்தும் அன்னைக்கு இருக்கிற திராவிட இயக்கத்தினுடைய மொத்த கருத்துக்களும் அதுக்குள்ளே இருந்துச்சு. அப்போ உணர்ச்சியா கருத்தா அப்படிங்கிற ஒரு தாக்கம் வந்து ரெண்டு பக்கமும் அதோடைய ஐடியாலஜிக்கலாக வைக்கப்பட்டுச்சு. ரெண்டுமே அன்னைக்கு வென்றுச்சு. இன்னைக்கு திரும்ப அப்படியே நீங்கள் வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னைக்கு jananayagan உணர்ச்சியை பேசப்படுது, ரசிகர்களோட உணர்ச்சிகளை தான் வெளிப்படுத்த போகுது அது. அதே சமயம் கருத்தியல் ரீதியாக எங்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குன்றத திராவிட இயக்கத்துக்கு இது வரைக்கும் வந்து இத்தனை வருடங்கள் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு, அதை வைத்து பேசி ஆட்சிக்கு வந்தது, நான் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்கோம் அப்படின்றது எல்லாத்தையும் எடுத்து சொல்றதுக்கு ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருக்கு. இப்போ இது ரெண்டையுமே கொண்டு வந்து அவங்க வந்து மையத்தில் வைக்கிறாங்க.
இப்போ பராசக்தி அந்த படத்துடைய ரீக்ரியேட் தான் கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயன் நடித்து இப்போ வரக்கூடிய பராசக்தியும் இருக்குது, அப்படிதான் அந்த அம்சம் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த பேரே அரசியல், பராசக்தின்ற பேரே வந்து அரசியல். பழைய பராசக்தியோட ரீமேக்கா அதோட விஷயங்களை பேச போகுதா அப்படின்ற தேவை இல்லை. ஆனா பராசக்தினா பரபரப்புன்னு கலைஞர் சொன்ன மாதிரி அன்னைக்கு பேசக்கூடிய ஏதோ ஒரு முற்போக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கோங்க. நீங்க ஜனநாயகனுக்குள்ள எந்த அரசியலுமே இருக்க போறது இல்லை. jananayagan படத்துக்குள்ள எந்த அரசியல் கருத்துமே இல்லைனாலும் அது பொது வெளியில அரசியல் விவாதமாக தான் மாறப்போகுது இல்லையா? அதாவது வந்து உலக சுற்று வாலிபன்ல எம்ஜிஆர் ஒரு சின்ன டைலாக் தான் பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பாருன்னா, உங்களை நான் விஞ்ஞானின்னு நினைச்சேன், நீங்க வியாபாரியா இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு டைலாக்கு பொலிட்டிக்கலா அந்த ரசிகர்களை எங்கேயோ கொண்டு போய் கனெக்ட் பண்ண வச்சுக்கிச்சு. அதே மாதிரி ஏதோ ஒரு டைலாக் வந்து இந்த ஜனநாயகன்ல இருக்கத்தான் போகுது. அதை வந்து அவன் பொலிட்டிக்கலைஸா அந்த ரசிகர்கள் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்குவாங்க. அதை வச்சு விவாதங்கள் வெளியில ஏற்படும். அப்போ அந்த விவாதங்களுக்கு நீங்க கவுண்டர் என்ன கொடுப்பீங்க? இத்தனை வருடம் நாங்கள் வந்து திராவிட இயக்கமா வளர்த்து வச்சிருக்கோம், இப்ப எதுவுமே இல்லைன்னா அந்த கவுண்டரே இல்லாத ஒரு நபருடைய கருத்தாவே போயிரும் இல்லையா? பராசக்தி வரும்போது அதோடைய கருத்து அது ஏதோ ஒரு விஷயத்தை பேசும், மொழி போராட்டத்தை பேச போகுது. அப்ப இதெல்லாம் எடுத்து வைக்கும் போது திராவிட இயக்கத்துடைய வரலாறுகளையும் நீங்க எடுத்து வைக்கலாம் இல்லையா? அப்போ ரெண்டையுமே ரெண்டு பேரும் எடுத்து பொது வழியில வைக்க போறாங்க நமக்கு.
இல்லை, இப்போ ஜனநாயகனுக்கு போட்டியா பராசக்தி அப்படின்ற அந்த விமர்சன பார்வையா பார்க்கறதா நம்ம நீங்க சொல்ற மாதிரி ஒரு உணர்ச்சி கூட்டத்திற்கும் ஒரு கருத்தியல் கூட்டத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு போட்டியா பார்க்க போறதா?
இல்லை, அதான் இது வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு போட்டி போட வேண்டிய அவசியம் இன்னைக்கு அவங்களுக்கு இல்லை. ரெண்டுமே பெரிய பட்ஜெட் படம் தான். இந்த ரெண்டு பெரிய பட்ஜெட் படத்தையும் ஒரே நாளில் இறக்குறதுனால இரண்டு பேருக்குமே வந்து வசூல் ரீதியான நட்டம் தான் அது. அது இன்னொரு 10 நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணா மொத்தமே தமிழ்நாட்டில் இருக்க 1200 தேட்டரில் 1000 தேட்டரு jananayagan ஓடி கலெக்ஷன் எடுத்திருக்கலாம், 10 நாள் கழிச்சு பராசக்தி ஓடி கலெக்ஷன் எடுத்திருக்கலாம். ஆனால் ரெண்டையுமே ஒரே நேரத்தில் இறக்க வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுதுன்னா இரண்டுக்கு பின்னாடியுமே அரசியல் இருக்கு. அப்போ நீங்க ஒரு கருத்தை எடுத்து வைக்கும்போது அதுக்கு பதில் கருத்து நான் எடுத்து வைக்க வேண்டிய தேவை எனக்கு இன்னைக்கு இருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில் தான் நான் பராசக்தியை கொண்டு வந்து இறக்குறேன். நீங்கள் ஜனநாயகனை இறக்கும்போது நீங்கள் பேசக்கூடிய எல்லா பொலிட்டிக்கல் விஷயங்களுக்கும் கவுண்டரா பராசக்தி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன்னா திமுக நினைக்கிறதுன்றது விஷயம்.
vijay பிரச்சாரத்தில் சொல்லும் போதெல்லாம் அதை தான் சொல்றாரு, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாரு. அந்த கோணத்தில் தான் திமுக இந்த தேர்தலை அணுகிறதா?
இல்லை, கலை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு வடிவம். அது வந்து நீங்கள் அரசியல்ன்றது ஒரு தரப்பு மக்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஆனால் அது சினிமா வந்து அப்படி கிடையாது. சினிமாவோட ஆடியன்ஸ் யாருன்னா குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு குறிப்பிட்டவர் தான் நுகர்வோராக இருப்பாங்க. சினிமாவுக்கு மட்டும் அப்படி கிடையாது. ஒரு குழந்தையிலிருந்து வயதானவர் வரைக்கும் அதுக்கு நுகர்வோர் உண்டு. அப்போ அதோடைய வீச்சும் அதோடைய வீரியமும் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி ஒரு கவுண்டர் உங்களை நோக்கி வைக்க, இப்போ நீங்கள் யார் ஒன்றுமே எனக்கு சரியான எதிரியாக வரும்போது அவர்களுக்கு எதிராக களமாட வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி திமுகக்கு சரியான எதிரின்னு எடுத்தால் அது தவெக தான். தவெக அது ஒரு பலமான எதிரியா இருக்குது. அப்போ அதற்கு எதிரான ஒரு அரசியலை வந்து திமுக சொல்ல வேண்டிய தேவையும் அதுக்கு இருக்கு. தேவை இருக்கின்ற போது வெறும் இதாக எதிர்க்க முடியாது இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 50-60 வருட அரசியல் பயணம் இருக்கு. இவ்வளோ வருட அரசியல் பயணத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன், அதை கருத்தியல் ரீதியாக தான் எதிர்கொள்ள முடியும்.
விஜய்க்காக இவ்வளோ மெனக்கடணும் திமுக அப்படின்னு சொன்னால் திமுகவுடைய நலத்திட்டங்கள்லாம் இருக்குதுல்ல, அதில் பயனடைந்த மக்கள்லாம் இருக்கிறாங்களே. இப்போ இலவச பேருந்து பயணம் மகளிருக்கு, மகளிர் படிப்பதற்கு கல்வி உதவித்தொகை, மாணவர்கள் படிப்பதற்கும் கல்வி உதவித்தொகை, இப்படி கற்றல்ல ஒரு தேவையான அனைத்தையும் கட்டமைப்பையும் திமுக உருவாக்கி தருது. மகளிர் கல்வி நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. மகளிர் வேலைவாய்ப்பு போன்றவற்றிற்காக போக்குவரத்திற்கு இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தருது. இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் மகளிருக்கான குடும்ப தலைவிக்கான உரிமை தொகை அப்படின்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவ்வளோ நலத்திட்ட உதவிகளை நிறைய செய்து கொண்டு இருக்கும்போது திமுக ஒரு திரைப்படத்திற்காகவும் வழியை வந்து போய் போராட வேண்டிய ஒரு கட்டத்தில், இல்லைன்னா எதிர்த்து தங்களுடைய கருத்து இதுதான் அப்படின்னு வேகமாக பறைசாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குதா?
இல்லை, அதான் நீங்கள் என்னென்னா சுதந்திரம் வாங்கி கொடுத்த Congress ஐ தான் திமுக வீழ்த்துச்சு இல்லையா? அப்போது நாடே சுதந்திரம் வாங்கி கொடுத்த Congress ஐயே வந்து திமுக வீழ்த்துறதுக்கு களப்பணிகள் இருந்தாலும் கலைப்பயணன்ற ஒரு வழியும் வந்து தேவைப்பட்டது அவங்களுக்கு. இரண்டுமே கை கொடுத்துச்சு. அதே போல் இன்று திமுக வந்து நாங்கள் தான் கல்வி கொடுத்தோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் கல்வியில் பயின்ற இளைஞர்கள் தான் இன்றைக்கி vijay பின்னாடி நிற்கிறாங்க. திராவிட இயக்கத்தின் வழி கல்வி பெற்ற வாரிசுகளின் பிள்ளைகள் தான் இன்னைக்கு வந்து விஜயின் பின்னாடி போய் நிற்கிறாங்க. அதை என்னன்னு நம்ம எடுத்துக்கிறது? அப்படி எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட
இப்போ அந்த மாதிரி போய் நிற்கிறவங்களையும் இல்லை நீங்கள் கருத்தியல் ரீதியாக வாங்க, நம்ம எந்த காலகட்டத்திலிருந்து பயணித்திருக்கிறோம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காக தான் பராசக்தியை கொண்டு வராங்களே. இப்போ
இந்த திராவிட இயக்கத்தின் வழி வந்த பிள்ளைகள் தான் இன்றைக்கு வந்து vijay பின்னாடி நிற்கிறாங்க. அப்படி நின்றாலும் அவர்களை கருத்தியல் ரீதியாக மேற்கொண்டு அது ஒரு நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கோம், நீங்கள் இதுக்குள்ளே எப்போதுமே ஒன்றின் கீழே இருக்கும்போது நமக்கு அதோடைய அருமை வந்து தெரியாது. அப்படி வந்து அது இவ்வளோ பயணங்களை தாண்டி வந்திருக்குன்றதை இன்றைய தலைமுறை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கூட பராசக்தி இறங்கியிருக்கலாம்.
இந்த திட்டங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து திமுகவுக்கு வந்து பெருசாக கை கொடுக்காது. ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஒரு பக்கம் களப்பணி இருந்தாலும் கலைப்பணியும் அவசியன்றீங்க, அதுக்கு தான் பராசக்தி அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இப்போ அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு திமுக இத்தனை திட்டங்களை வைத்திருக்குது இல்லை, இது கூட கலைப்பயணமும் சேரும்போது இன்னும் திமுகவுக்கு கூடுதலாகுமா, இல்லை வேற என்ன சிக்கல்களை அது எதிர்நோக்க வேண்டியிருக்குமா?
திட்டங்கள் எல்லாமே வந்து பலன் கொடுத்துருமான்றது நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். எல்லா அரசியல் கட்சிகளுமே அதிகம் வேற மாற்றங்கள் இருக்கும்.
இதை விட அதிகமான திட்டங்கள் வந்துன்னா வேற மாற்றங்கள் போகுமா?
கடந்த முறை வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக பல்வேறு திட்டங்களை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பல்வேறு திட்டங்கள் இருந்துச்சு. அதை தாண்டி எப்போதுமே ஒரு ஆன்டி கம்பன்சி, அதாவது வந்து நீங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் மக்களுக்கு ஒரு அரசின் மீதான அதிருப்தி இறுதி காலங்களில் இருக்கும். அதை நான் வந்து இன்னைக்கு நீங்கள் 2000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் நாளைக்கு வந்து 15,000 ரூபா கொடுப்பேன்னா நீ எப்படி கொடுப்பேன்ற கேள்வி வராது. நீ 15,000 ரூபா கொடுக்குறேன்றதுக்காக ஒன்று ஆதரிக்கிறதுக்கு இல்லை. இன்னொருத்தர் மீதான வெறுப்பை அதை இன்னொருத்தருடைய ஆதரவாக நம்ம மாற்றிக்கிற மனநிலையில தான் மக்களுக்கு வந்து அந்த மனநிலை தான் இருக்கும். அப்படிங்கும்போது இவ்வளவு திட்டங்களையும் வைத்துக்கொண்டு திமுக ஏன் வந்து ஒரு திரைப்படங்களுக்குள்ள வரணுன்ற கேள்வியை தானே நீங்கள் கேட்குறீங்க. அந்த தேவை வந்து இன்னைக்கு இருக்குது. கலைக்கு மட்டும்தான் வந்து அந்த தகுதியும் அந்த மக்களை சென்றடையக்கூடிய வீரியமும் கலைக்கு இருக்குது. அதனால் ஒரு கலை படைப்பாக பராசக்தியை வந்து வைக்க வேண்டிய தேவை இன்னைக்கு திமுகவுக்கு இருக்குது.
இப்போ இன்னைக்கு செல்லூர் ராஜு அதிமுக முன்னாள் அமைச்சர் அவர் பேசும்போது கூட எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது அப்படின்றாரு. அப்ப திரைத்துறையிலிருந்து உருவான ஒரு கட்சி, திரைத்துறையின் ஆளுமையை பயன்படுத்தி கொண்டு உருவான ஒரு கட்சி, இப்படியெல்லாம் பார்த்தா கூட அவங்களே முன்வைக்கக்கூடிய விஷயம் வந்து வெறும் சினிமா மட்டும் அந்த கட்டமைப்பு தோற்றம் மட்டும் ஆட்சியிலேயோ அதிகாரத்திலேயோ அமர வைத்து விட முடியாது அப்படின்றது தான் விமர்சனமாக வைக்கிறாங்க. திரைத்துறை ஒரு சிலருக்கு கை கொடுக்குது, ஒரு சிலருக்கு கை கொடுக்காம போறதுக்கு என்ன காரணம்?
அதான் இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஒரு இமேஜினரி வேர்ல்டு தான் சினிமா. சினிமாவை பொறுத்த வரைக்கும் கற்பனையின் உலகம் அது. நீங்கள் வந்து இந்த உலகத்தை இன்னொரு 100 வருடம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும்னா, எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணால் சினிமாவில் தான் பண்ண முடியும். உங்களுடைய இமேஜினரி எல்லாத்தையுமே இயல்புக்கு கொண்டு வரக்கூடியது சினிமா. அப்போ நீங்கள் சாதாரண ஒரு நபராக ஒரு சினிமாவை பார்க்கும்போது உங்களுடைய கற்பனை மனிதரை அந்த திரையில் இருக்கிற மனிதரோட கனெக்ட் பண்ணி பார்த்துக்கக்கூடிய ஒரு வேர்ல்டு வந்து சினிமா. அது வந்து ஒரு நபரை, ஒரு இமேஜை, அதாவது வந்து ஒரு விஜய்னு ஒருத்தர் இருக்காருன்னா நான் செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் அந்த விஜயின் மூலமாக நான் செய்ய வச்சு அதன் மூலமாக நான் திருப்தி அடைஞ்சிக்கிறேன். அந்த கதாநாயக பிம்பம் வந்து ஒரு சாதாரண நபர், ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடியவர் இவ்வளோ பெரிய இமேஜினரிக்கு உயர்றாருன்னா அது என்னுடைய கற்பனையினுடைய வடிவம் தான் அவர். அவரை நான் ஏற்றுக்கிறேன். அவர் எந்த கேள்வியும் இல்லாமல் நான் அவரை ஏற்றுக்கிறேன். ஏன்னா அவருன்றது அவர் இல்லை, அது நான். அவர் வெற்றி என்னுடைய வெற்றி, அவர் தோல்வி என்னுடைய தோல்வி, அவருடைய அன்பு என்னுடைய அன்பு அப்படின்னு நான் வந்து இரண்டரை கலந்துடுறேன் சினிமாவோட. அப்போ கேள்வியே கேட்காத ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தருக்காக எதையும் துணிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல் அது வந்து எந்த அளவுக்கு வெற்றியை கொண்டு போய் கொடுக்கும், அது ஆட்சியை கொடுக்குன்றதுக்கு அளவுக்கு உதாரணம் நம்மகிட்ட இருக்கு ஆல்ரெடி. இது நீங்க முதல் கேட்டு இந்த செல்லூர் ராஜு கேட்டீங்க இல்லையா, கூட்டம் கூடுற எல்லாருக்கும் வந்து ஓட்டு விழ, இதே கேள்வியை உலகம் சுற்று வாலிபன் வெளியாகும் போது செல்லூர் ராஜுக்கு இருந்ததா? இல்லை. அவருக்கு இந்த கேள்வி தோன்றுறதுக்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தேவைப்படுது. அதாவது அன்றைக்கு இளைஞராக இருக்கும்போது கொடியை தூக்கிட்டு போய் உலகம் சுற்று வாலிபனை பார்த்த செல்லூர் ராஜு தான் 30 வருடம் கழித்து நடிகர்கள் எல்லாருமே வந்து ஜெயிச்சிட முடியாது, அரசியல் வேற சினிமா வேறன்னு சொல்றாரு இன்னைக்கு.
அந்த பருவத்தில் பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய விஷயம் இருக்காது.
இருக்காது. அதான் நான் சொல்றேன், அந்த இமேஜினரி வேர்ல்ட்ல நீங்க வந்து உங்களுக்கு அது நானா தெரியுவேன், எல்லாமே நான் அதுவா தெரியும், அது செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே நான் செய்யக்கூடிய செயல்களா தெரியும் போது உங்களுக்கு காலம்தான் அந்த அனுபவத்தை, அரசியல்னா என்ன, அது ஒரு தனி உலகம், அதுக்கு வந்து நம்ம இவ்வளவு பொது வாழ்க்கைக்கு இவ்வளவு விஷயங்கள் நம்ம செய்யணுன்றத இன்னைக்கு செல்லூர் ராஜுக்கு புரிஞ்ச மாதிரி காலம்தான் புரிய வைக்கும். ஆனால் இந்த ஃபோர்ஸ் இருக்கிற கூடிய இந்த ஒரு புதிய அரசியல் மாற்றம் வேணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறணும், ஒரு அரசியல் சித்தாந்தமாக ஒரு புதிய விஷயங்கள் தோணணும், நம்மளை ஒரு விஷயம் ஏமாத்திக்கிட்டே இருக்கு, இது எல்லாத்தையுமே மாற்றணுன்ற எண்ணம் இந்த வயசுல தான் வரும். அது 50 வயசு 60 வயசுல வராது. அது அந்த இளைஞனுக்கு தானே தோணும். அப்ப நீங்க அந்த இளைஞனுக்கு சரியான அரசியலை இதுவரைக்கும் இருந்தது நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தர் பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட இயக்கங்களின் தோல்வி தான் விஜய் பின்னாடி இவ்வளோ இளைஞர்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர் அப்படின்னு பார்த்தாக்க தொடர் ஆட்சி வந்து திமுகவுக்கு கிடைத்ததில்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது தொடர்ச்சியான ஆட்சி, எம்ஜிஆருக்கு பின் அது யாருக்கும் சாத்தியப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா 2011 2016ன்னு தொடர் ஆட்சியை தக்க வைத்தாங்க. அப்போ அந்த ரெக்கார்டை திமுக ஸ்டாலின் மூலமாக உருவாக்கி கொள்ளணும் அப்படின்ற ஒரு முனைப்பு, ஒரு அழுத்தம் திமுகவுக்கு இருக்கு. அப்போ இந்த கட்டத்தில் சித்தாந்தங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது, இல்லை ஒரு தொடர் கட்சி அது ஒரு சலிப்பை தருகிறது, இதெல்லாம் வந்து விஜய்க்கு ஒரு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் திமுக இதில் முண்டி எடுத்து வரதானே பார்ப்போம். வேற என்ன நிகழ்ந்தால் இந்த மாதிரியான ஒரு அரசியலுக்கு மக்களுக்கு சலிப்பு ஏற்படாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்கும்?
இல்லை, சலிப்பு ஏற்படாமல் போகிறதுக்கான காரணம் என்னன்றதை நம்ம ஏதாவது ஒரு மையப்புள்ளியை வச்சு விளக்க வாய்ப்பு இல்லை. அது ஒருத்தரை பிடிக்கலைன்னா அதுக்கு வந்து என்ன காரணமும் தேவையில்லை. சித்தாந்த ரீதியான தொய்வு வந்து திமுகவுக்கு இல்லை. எங்கே திமுகவுக்கு தொய்வு ஏற்படுதுன்னா ஆட்சி ரீதியான தொய்வு ஏற்படுது. நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியாக இயங்கும் போது ஒரு ஆட்சியின் அமைப்பின் மூலமாக அதில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் நீங்கள் சித்தாந்தத்தின் வழி சரி பண்ண பார்க்குறீங்க. உங்களை சித்தாந்த ரீதியாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வந்து ஆட்சியின் ரீதியாக திமுகவுக்கு மேலே விமர்சனங்கள் வைக்கப்படுது. அப்போ ஆட்சியின் மீதான வைக்கப்படுற விமர்சனத்தை சித்தாந்த விமர்சனமாகவும் மாற்றப்படுது. இந்த ஒரு சிக்கல் வந்து இருக்குது. இதை வந்து சித்தாந்த ரீதியாக சரி பண்ணிக்கிட்டே வர்றாங்க திமுக. இதுக்கு மாற்று இன்னைக்கு வந்து எதனால நான் திமுகவை ஆதரிக்கிறேன், வேற வழியே இல்லை, எனக்கு திமுக தான் இது, அந்த கவர்மெண்ட் எப்படியா இருந்தாலும் இருந்துட்டு போனோம், ஆனா இதை விட்டா இதை எதிர்க்கிறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில திமுகவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் வந்து சித்தாந்த ரீதியா மட்டும்தான் வருது.
இப்போ இது விஜய்க்கு ரெண்டுமே இல்லாதனால அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்கலாமா? இந்த சித்தாந்தத்திலிருந்து வேற ஒரு சித்தாந்தத்தில் இருக்கிறது, இந்த ஆட்சி அதிகாரத்தில் அமராத ஒரு நபராக புதிதாக வருகிறார், இது ரெண்டும் அவருக்கு ஒரு பெருசாக ப்ளஸ்ன்னு பார்க்கலாம்.
இல்லை, என்னன்னா விஜய்க்கு அந்த சித்தாந்த பலம் இருக்கிறதா நான் நினைக்கல. இப்போ அவர் வந்து அவர் ஒரு பொங்கல் மீன் குழம்பு தான், அந்த கேட்டகரி தான் அது. அதை வந்து நம்ம சித்தாந்த ரீதியாக பார்க்க முடியாது. ஆட்சியில் ஏற்படக்கூடிய அதிருப்திக்கான மாற்றம் மட்டும்தான் விஜயை வந்து நம்ம பார்க்க முடியும். திராவிட இயக்க சித்தாந்தத்துக்குள்ளேயே திமுக இருக்கான்னு கேட்டால் கொஸ்டினபிள் தான். ஆனால் அது நிற்கக்கூடிய வேர் வந்து அந்த வேரில் தான் நிற்கிது. அது அந்த வேர் எடுத்துட்டா திமுகவே இல்லை. அப்போ நீங்கள் விரும்புறீங்களோ விரும்பலையோ அதன் மீது தான் திமுக நின்றாக வேண்டிய கட்டாயம் கடைசி வரைக்கும் திமுக இருக்கு. அப்படி ஒரு கட்டாயம் அதிமுக இல்லை இல்லையா? அப்போ நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் உங்கள் பெரியார் விதைத்து வைத்த அந்த செடியின் மீது தான் நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு எதையாவது ஒன்று வந்து பண்ணிக்கிட முடியுமே தவிர அந்த கோரை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. அதை வச்சு தான் நீங்கள் கடைசி வரைக்கும் பாலிடிக்ஸ் பண்ணி ஆகணும். அந்த ஒரு கட்டாயம் திமுகவுக்கு இருக்குது. அதுதான் திமுகவுக்கு பலம், அதுதான் பலவீனமும். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிரின்றது யாருமே கிடையாது. திமுகவுக்கு எதிரி திமுகவே தான். நீங்கள் யாரையா வேற யாராவது திமுகவுடைய எதிரி, ஒரு சரியான பலமிக்க எதிரி, திமுக எதிர்க்கிற அளவுக்கு சித்தாந்த ரீதியான எதிர்ப்பை வந்து வேற யாராவது வந்து செய்ய முடியுமா? திமுக பேசக்கூடிய விஷயங்களை பேச முடியுமா? ஒரு ஆட்சியின் ரீதியாக வந்து திமுகவுடைய ஆட்சிகள் பல விஷயங்களை வந்து ரொம்ப புதுமையான திட்டங்கள் நிறையா இருக்குது, எல்லாமே இருக்குது, ரைட், ஓகே. திமுகவுடைய இன்னைக்கோட பலவீனம் என்ன? திமுக கட்சிக்குள்ளேயே இருக்கிறது பல விஷயங்கள் தான் திமுகவுடைய பலவீனமாகவே இன்னைக்கு இருக்குது.
பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமே இருக்கக்கூடிய விஷயம் தான். ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எது பலமாக பார்க்கப்படுகிறதோ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதுவே அது பலவீனமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கும். இப்போ திமுகவுக்கு அப்படி ஒரு சூழல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. vijay போன்ற ஒரு புதிதாக வர நபர், ஏற்கனவே அதிமுக, நாம் தமிழர், இப்படி ஒரு 4 முனை போட்டி ஏறத்தாழ உறுதி அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, ஒருவேளை vijay தனித்தே தான் நிற்பாரா இன்னும் தெரியாது, காலம் இருக்குது, இன்னும் ஓரிரு மாதங்கள் இருக்கின்றன. அப்படி ஒருவேளை நடந்தால் அந்த 4 முனை போட்டியில் திமுகவுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு நினைக்கிறதா இல்லை பலவீனம் நினைக்கிறதா?
இல்லை, அதாவது என்னென்னா தன்னுடைய ஓட் பேங்கை தக்க வைக்கிறதே திமுக பெரிய பலம் தான் அன்னைக்கு. ஏன்னா அந்த ஓட் பேங்க் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஓட் பேங்க் வந்து அதிமுக இருந்தது, அது இன்னைக்கு இருக்குதான்றது சந்தேகம். வேற யாருக்குமே அந்த லெவல் ஓட் பேங்க் வந்து இல்லை. அப்போது திமுகவை ஆதரித்து கொண்டிருப்பவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்து அவர்கள் ஓட்டை திமுகவுக்கு வாங்க வச்சாலே திமுக பலம் வாய்ந்த ஒரு இயக்கமாக வந்து இந்த தேர்தலில் இருக்கும். எதுவுமே வந்து உறுதியிட்டு கூற முடியாத நிலைமையில தான் இருக்குது. இந்த பிக் பாஸ் மாதிரி இந்த சீசனில் எவன் ஜெயிப்பான்னு இந்த பிக் பாஸில் சொல்லவே முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலை எல்லாமே மோசமாக இருக்குது. இதில் எவன் ஜெயிச்சா என்னன்ற மாதிரி தான் பிக் பாஸ் இருக்குது. அதே சூழல் தான் இன்றைக்கி அரசியல்லையும் இருக்குது. ஒரு வாரம் இவர் ஸ்கோர் பண்ணுறாங்க, அடுத்த வாரம் இன்னொருத்தர் ஸ்கோர் பண்ணுறாரு. இதில் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சா திடீர்னு பிக் பாஸில் vijay சேதுபதி வந்த மாதிரி ED திடீர்னு வந்து எல்லாரையும் பிரச்சனை பண்ணுது. சரிங்க இல்லை vijay சேதுபதி வர்ற மாதிரி திடீர்னு மாத கடைசியில் ED வந்துடுது. அப்போ இதில் யார் ஜெயிப்பான்னே இப்போதைக்கு கணிக்க முடியாத சூழல் இருக்குது. இன்னும் பொங்கல் கழிந்தாதான் இதோடைய இறுதி வடிவம் வந்து நமக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி பரமன்.